KadavulArulTV நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த விசுவாவசு வருஷத்தில் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். அதாவது 14/5/2025 அன்று இரவு 11:24 குருவானவர் மிருகசீரிஷம் ரெண்டாவது பாதம், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிஷம் மூணாவது பாதத்திற்கு பயிற்சி ஆறார். இந்த பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை 12 ராசிக்கும் தரும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் படி பார்த்திங்கன்னா சித்திரை 31ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியானது நடக்கிறது. பொதுவாக குரு பெயர்ச்சினாலே எல்லாரும் சந்தோஷமாக எதிர்பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை தான். உதாரணமாக சொல்லணும்னா அந்த குரு பெயர்ச்சியானது எந்த இடத்துக்கு போனாலுமே நன்மைகளை தரும். நன்மைகள் எந்த அளவுக்கு தரப்போகிறார், கொஞ்சமாக தருவாரா, நிறைய தரப்போகிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்குமே தவிர குருவினால் கெடுபலன்கள் அதிகமாக இருக்காது. அதனால தான் எல்லாருமே குரு பெயர்ச்சியை ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது குருவானவர் அழகு ஆடம்பரம் நிறைந்த சுக்கிரன் வீட்டிலேருந்து கல்வி நாயகன் புதன் வீட்டுக்கு போக போகிறார். அதனால் பெண்களை விட்டுவிட்டு மாணவர்களிடம் செல்லப் போகிறார் குரு பகவான். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மிக அற்புதமான கல்வி சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், மாற்றங்கள், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஏதாவது ரெவல்யூஷன், புரட்சிகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி குரு பகவானோட காரகம் குழந்தை சம்பந்தப்பட்டது, மகிழ்ச்சி சம்பந்தப்பட்டது, வாக்கு சம்பந்தப்பட்டது, குடும்பம் சம்பந்தப்பட்டது, வீடு, செல்வம், இப்படி எந்த விஷயங்கள் மனிதனுக்கு சந்தோஷத்தை தருகிறதோ அதெல்லாம் குருவோட காரகம்தான். குரு நல்லது செய்கின்ற போது நம்மால் மிக சந்தோஷமாக இருக்க முடியும். அதே நேரத்தில் குரு நமக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம கஷ்டப்படுவது போல தோன்றும். ஆனால் குருவினால் அந்த கஷ்டம் அல்ல. குரு நமக்கு பல விதங்களில் நன்மைகளை செய்தாலும், இப்போ ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு குரு வரார்னு சொன்னோம். ஆனால் அந்த மிதுன ராசி குருவை விட மிதுன ராசியிலிருந்து குருவின் பார்வை 5, 7, 9ஆம் பார்வைகள் எங்கே வேறுதோ, அதாவது மிதுன ராசியிலேருந்து thulam rasi, அடுத்தது தனுசு ராசி, அதுக்கு அடுத்தது கும்பராசி. இந்த இடங்களில் வேறதுனால அந்தந்த ராசிகளுக்கு அந்த பலன், பார்வை பலன் மிக அற்புதமாக இருக்கும். அதுதான் குரு பெயர்ச்சியோட மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். குரு இருக்கிற இடத்துக்கும் நன்மை செய்ய போகிறார், அதே நேரத்தில் பார்க்குற இடத்துக்கு பல மடங்கு அதிகமாக நன்மைகளை செய்வார். அதனால் குரு பெயர்ச்சியை எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம். அன்பிற்கினிய thulam rasi அன்பர்களே, இன்றைக்கி நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் 2025-26 எப்படிப்பட்ட பலன்களை thulam ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். thulam ராசியை பொறுத்தவரை குரு பகவான் 9வது வீட்டில், அதுவும் புதனோட வீட்டில் இருந்து பலன்களை தரப்போகிறார். 9வது வீடு அப்படிங்கிறது பாக்யஸ்தானம்னு சொல்லப்படும். இஷ்ட தெய்வம், பித்திருக்கள் பற்றி, தந்தையை பற்றி, தொழில், வேலை போன்ற விஷயங்களில் ஏற்படுகின்ற மாற்றம், சமூக சேவை, அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட், இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு குரு பகவான் வர்றதுங்கிறது சிறப்பானது. ஒரு நல்ல பலனை thulam rasi அன்பர்களுக்கு தரப்போகிறார் அப்படின்னு தான் சொல்லலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, குருவோட சஞ்சாரம் மட்டுமல்லாமல் thulam ராசியை பொறுத்தவரை சனி பகவான் 6வது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். சனி பகவானை பொறுத்தவரை 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் சிறப்பான பலனை தரும். அந்த வகையில் சனியும் நல்ல ஒரு அமைப்பில் தான் thulam ராசியை பொறுத்தவரை இருக்கிறார். ராகுவை பொறுத்தவரை 5வது வீட்டில் உட்கார்ந்திருக்கார். பொதுவாக 5வது வீடு ராகுவுக்கு 3, 6, 10, 11 தான் சிறப்பான இடம் என்றாலும் 5வது வீடு ஒரு பெரிய மோசமான இடம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் 11வது இடம், எல்லா கிரகங்களுமே நன்மையை தரக்கூடிய ஒரு இடம்னா அது 11வது இடம்தான், லாபஸ்தானம். ஏதாவது ஒரு வகையில் அந்த கிரகத்தோட இருப்பானது லாபத்தை அதிகரிக்கின்ற முயற்சியில் ஈடுபடக்கூடும். ஆகவே கேது பகவான் 11வது வீட்டில் இருக்கிறதுனால thulam rasi அன்பர்கள் சிறப்பான பலனை பெறப்போகிறார்கள். அப்போது இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குரு மட்டுமல்லாமல் சனி, ராகு, கேது எல்லா கிரகங்களுமே ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால 12 ராசியில் thulam rasi மிகப்பெரிய அற்புதமான பலன்களை பெறப்போகிறது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
அதே நேரத்தில் 9வது வீடு அப்படிங்கிறது மேல் படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே ஜாதகர் மாணவராக இருக்கும் பட்சத்தில் மேல் படிப்பு கண்டிப்பாக அமையும். நல்லா ஏதாவது நம்ம நினச்ச காலேஜு, நினச்ச பாடப்பிரிவு, வெளிநாடு சென்று படிக்கின்ற ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே ஜாதகருக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்தால் நிச்சயமாக வெகு எளிதாக அமையும். படிப்பு விஷயத்தில் இந்த குரு பகவான் அதுவும் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை தருவார். 9ஆம் இடத்து குரு நல்ல பலனை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடம், யோகத்தை தருகின்ற இடம். தந்தையார் மூலமாக அதே நேரத்தில் பித்திருக்களோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கஷ்டமே வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. 9வது வீட்டுக்கு காரகம் பெற்றவர் குரு. அவர் 9வது வீட்டிலே இருக்கிறதுனால காரகோ பாவநாசம் அப்படிங்கிற மாதிரி சில தடங்கல்கள் பண விஷயத்தில் நமக்கு 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னா முந்தின நாள் வரைக்கும் நமக்கு அந்த பணம் கிடைப்பதில் ஒரு கேள்விக்குறி இருக்கத்தான் செய்யும். ஆனால் அடுத்த நாள் நம்ம அதை வெற்றிகரமாக அந்த பணத்தை பெற்று அதற்கான முயற்சிகளை ஜெயம்படுத்துகின்ற ஒரு தன்மை இருக்கும். நமக்கு தேவையான பணம் கடைசி நேரத்தில் நமக்கு எப்படியாவது வந்து சேர்ந்துடும். இதுதான் அந்த பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம், யோகம்னு சொல்கிறது. கர்ம வினைகள், முந்தைய ஜென்மத்தில் நம்ம செய்த நல்லது கெட்டதுகளை அனுபவிக்கின்ற ஒரு காலம்தான் இந்த 9வது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற இடம். ஆகவே மிக யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற போது பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் இதெல்லாம் இருக்காது. எப்படியாவது பணம் வந்துடும். மனசுலேயும் தைரியம், சூழ்நிலைகள் மற்றும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட உதவிகள் எல்லாமே நம்மளை தூக்கி விடக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். இஷ்ட தெய்வத்தை வழிபடுகின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகும். இந்த நேரத்தில் குரு பகவானுடைய பார்வையானது 5, 7, 9 பார்வை thulam rasi 1, 3, 5 ஆகிய இடங்களில் விழுது. 1ங்கிறது ஜாதகருடைய சிந்தனை, அவருடைய செயல்பாடு, எண்ணங்கள் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே 3 அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், இளைய சகோதரஸ்தானம், இளைய சகோதரஸ்தானம். 5 அப்படிங்கிறது ஜாதகருடைய மனசு, அவருடைய பூர்வீகம் போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய இடம். ஆகவே 1, 3, 5 குருவோட பார்வை என்பது thulam rasi க்கு அற்புதமான பலன்களை தரும். ஜாதகருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை நோக்கி நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். என்ன முயற்சி செஞ்சாலும், ஏன்னா முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால எந்த முயற்சியாக இருந்தாலும், குறிப்பாக அந்த ஐடி ஃபீல்டில் கம்யூனிகேஷன் போன்ற விஷயங்களில் மிகச்சிறந்த பலனை ஜாதகர் பெறுவார். இது மாத்திரம் இல்லாமல் இளைய சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல உதவி, ஆலோசனை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐந்தாவது வீடு மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த ஜாதகர் மிக அற்புதமாக கையாளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குறிப்பாக காதல் வயப்பட்டு இருக்கிறவர்களுக்கு அது திருமணத்தை நோக்கி நகருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பூர்வீக சொத்து அல்லது பாரம்பரிய சொத்து ஏதாவது வில்லங்கத்தில் இருக்குன்னா அது ஜாதகருக்கு சாதகமாக முடிகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். அதே மாதிரி ஜாதகருடைய மனசு குளுமைப்படுகின்ற வகையில் அவருடைய எண்ணங்கள், அவருடைய ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய காலமாக இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு 2-3 வருஷமாக பார்க்குறோம், இன்னும் திருமணமே கைகூடி வரலன்னு வருத்தப்படுறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குறிப்பாக புத்திர பாக்கியம் இல்லாமல் 2-3 வருஷமாக இந்த சமூகத்தில் கொஞ்சம் அவல நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக புத்திர பாக்கியம் உண்டாகும். ஆகவே இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியானது thulam rasi க்கு நம்பர் 1 அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக அற்புதமான பலன்களை பெறப்போகிறார்கள். எல்லா கிரகமுமே நன்மையை தரப்போகிறது. All the best. நன்றி, வணக்கம், வாழ்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArulTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.